மகாபாரதத்தில் மிக பிரபலமான பெயராக இல்லாவிட்டாலும், அதிசயமான பலமும் தனிச்சிறப்பான விதியுமுடைய ஒரு பாத்திரம். பார்பரிக் பீமனின் பேரனும் கதைட்கட்சனின் மகனும் ஆவான். ஆனால் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் போன்றவர்களுக்கு மாறாக பார்பரிக்குக்கு ஒரு சிறப்பு சக்தி இருந்தது. அவரிடம் மூன்று மந்திரப் பகடைகள் இருந்தன. அவை தவறாமல் எந்த இலக்கையும் தாக்க முடியும். அதிசயமான இந்த சக்தியுடன் பார்பரிக் ஒரு உறுதியை எடுத்தான். எந்தப் போரிலும் அவன் எப்போதும் பலவீனமான தரப்புக்கு ஆதரவு தருவேன் என்று உறுதியானான். இது ஒரு உயர்ந்த உறுதி, ஆனால் அது குருக்ஷேத்திரப் போரில் ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியது. இதைப் பற்றி கிருஷ்ணர் அறிந்தபோது, அதனால் ஏற்படும் சிக்கலை அவர் புரிந்து கொண்டார். பார்பரிக்கின் நம்பிக்கை ஒவ்வொரு முறை பலவீனமான தரப்பில் மாறுவதால் போரில் முடிவே ஏற்படாது. இதனால் போர் முடிவில்லாமல் நீடித்துப் போக வாய்ப்பு இருந்தது. அதனால் கிருஷ்ணர் தனது மெய்மறந்த புத்தியுடன் ஒரு சாதாரண பிராமணரின் வடிவில் பார்பரிக்கை சந்தித்தார். அவர் ஒரு விசேஷமான அர்ப்பணிப்பை கேட்க வந்தார். பார்பரிக் செய்யக்கூடிய மிகப்பெரிய தியாகத்தை, அவனுடைய தலையை. நான் கிருஷ்ணரின் மீது முழுமையான நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என்று பார்பரிக் ஒப்புக்கொண்டான். அவன் தனது தலையை தன்னார்வமாக அர்ப்பணித்தான், போரில் உள்வாங்காது. ஆனால் கிருஷ்ணர் அவனை இறுதி பரிசுடன் ஆசீர்வதித்தார். ஒரு மலை மேடையில் இருந்து பார்பரிக் குருக்ஷேத்திரப் போரை முழுமையாக அமைதியான சாட்சியாளராக பார்க்க முடியும். அந்த மலை மேடையில் இருந்து பார்பரிக் வரலாற்றின் மிகப்பெரிய போரின் நிகழ்வுகளைக் கண்டான். அவன் விதியின் அமைதியான சாட்சியாளனாக மாறினான். இது மகாபாரதத்தின் பெரிய போரைக் கண்ட பார்பரிக்கின் கதை.